ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தாராபுரத்துலேருந்து சசிகலா பேசுகிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு பண்டிகை எல்லாம் ஆடி பண்டிகை எல்லாம் வருது. அதுக்காக நம்ம அம்மன் கோயில், நம்ம வீட்டில் விசேஷங்க, அந்த அம்மன் வைக்கிறோம், அதுக்கெல்லாமே நம்ம வந்து ஒரு பஞ்சு மாலை சொல்லித்தரப்போகிறேன். அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா திங்ஸு சிசர் ஒன்று, இந்த ஷாட்டின் ரிப்பன் அல்லது வேறு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உள்ளன்லையும் கூட நீங்கள் ஜடை மாதிரி பின்னி அது மாதிரியும் கூட வச்சுக்கலாம் நம்ம இருக்கிறது. அப்புறம் இந்த வேஸ்ட் கிளாத்லேயும் கூட நீங்கள் இந்த அளவுக்கு தின்னுக்கு எடுத்து தைச்சி வேணும்னாலும் இது பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு மார்க்கர், இது மார்க்கர் இல்லாட்டி பிக் சாப்பர் குச்சி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் இது மாதிரி ரவுண்ட்ஸு, பீட்ஸு நீங்கள் உங்களோட சாய்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் தான் நான் வந்து இந்த சின்ன சின்ன பீட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், குட்டி குட்டி பீட்ஸ் எல்லாம். அப்புறம் இந்த ஸ்டோன்ஸ், ரவுண்ட் ஸ்டோனு, உங்களோட சாய்ஸ் தான், எந்த டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் பஞ்சு ரோல், இது வந்து விளக்குக்கு திரியெல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த இதுதான். இதில் தான் நம்ம வந்து பூ பண்ண போகிறோம். பூ பண்ணிவிட்டு நம்ம ஒட்ட வைக்கிறதுக்கு பி சிக்ஸ் ஹண்ட்ரட்னு ஒரு கம் விற்கும்.
பி சிக்ஸ் தௌசண்ட் அப்படிங்கிற கம் இருக்கும்.
இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா ஒட்டிக்கும், ஃபெவிக்கால் மாதிரியே தான்.
அதை வாங்கி நம்ம ஒட்ட வச்சுக்கலாம்.
கிடைக்காதவங்க ஃபேப்ரிக் கம் வாங்கிக்கிங்க. அப்புறம் ஒரு நூல், நூல் நம்ம என்ன பண்ணணும்னா இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு இருபத்தி அஞ்சு முப்பது சுற்று சுற்றணும். இந்த இதையே பஞ்சு ரோலை வச்சு முப்பது சுற்று, ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு. இந்த நூல் எதுக்குன்னா கட்டுறக்காக நம்ம அதை இழுத்து வச்சுக்கலாம். டுவெண்ட்டி ஃபைவும் கூட சுற்றிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சுற்றிக்கலாம். நான் வந்து இருபத்தி அஞ்சு சுற்றுறேன். இருபத்தி அஞ்சு சுற்று சுற்றிட்டு இதை என்ன பண்ணணும், கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு நம்ம இதைய முடிச்சு போடணும். முடிச்சு போடுறது ஈஸி தான். இப்படியே வச்சு ஒரு முடி மட்டும் போடுங்க. போட்டு நம்ம இதிலேருந்து இதை வெளியே எடுத்துட்டு அப்புறம் டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணி நல்லா டைட் பண்ணிவிட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. ரெண்டு முடிச்சும் கூட போட்டுக்கோங்க. அவ்வளோதான் நம்ம பூ செய்கிறது. இங்கே பாருங்கள், அழகான க்யூட்டாக பூ வந்துருச்சா. இப்போ நம்ம இதில் வந்து சென்டரில் கட் பண்ணிக்கலாம்.
அழகாக வந்துருச்சா? இப்போ இது என்ன பண்ணணும்னா சென்டரில் இது மாதிரி பீட்ஸோ இதில் இதை வச்சு சென்டரில் இந்த ஸ்டோன் கலர் கலராக நம்ம வச்சுக்கலாம். நீங்கள் வேறு ஏதாச்சும் டிசைன் ஸ்டோன் இருந்தாலும் கூட ஒட்டிக்கலாம். இல்லை ஃபோம் சீட்டில் கட் பண்ணி கூட ரவுண்ட் ரவுண்டாக எல்லோ கலரில் கட் பண்ணி சென்டரில் ரெட் கலரில் ஒரு டாட் மாதிரி வச்சுக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இது மாதிரி ஒட்ட வச்சுக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாக நான் ஒட்டியிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி ரூல் பென்சில் வச்சு போடணும். ரூல் பென்சிலோ இல்லை இந்த பென்னோ வச்சு போட்டிங்கன்னா இது மாதிரி குட்டி சைஸாக வரும். ரெண்டு சைஸ் போட்டிருக்கேன் நான். இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ், அது டுவெண்ட்டி ஃபைவ். உங்கள் தேர்ட்டிங் கூட சுற்றிக்கலாம் நாங்கள் தின் வர்றக்காக, அடர்த்தி வர்றக்காக. இப்போ இதுலேயுமே சென்டரில் நான் வந்து இந்த இது தான் ஸ்டோன் போட்டு ஒட்டியிருக்கேன். இதை ஒட்டிட்டு என்ன பண்ணணும்னா shorting ribbon one metre cut பண்ணிக்கணும். ரெண்டெண்ணா கட் பண்ணிவிட்டு இந்த எட்ஜஸ் எல்லாம் வந்து இப்படி மடக்கி ஒட்டி வச்சிடணும். தீயில காட்டியும் கூட லைட்டாக ஒட்டிக்கலாம், இல்லை கம் போட்டும் கூட ஒட்டிக்கிங்க. ஒட்டிட்டு இதில் சென்டர் பக்கம் இந்த இது மாதிரி டாலர் தொங்குறதுக்காக இதையும் வச்சு ஒட்டிட்டேன். இப்போ நம்ம செஞ்சு வச்சதையெல்லாம் இது மேலே ஒட்ட போகிறோம். இது மேலே ஒட்ட போகிறோம். சைனிங் பகுதி மேலே வச்சுக்கோங்க. நான் வந்து இதுக்கு பத்து பன்னெண்டு போட்டிருக்கேன். பெருசு சிறுசு பன்னெண்டு போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து கம் போட்டுக்கோங்க. சீக்கிரமாக இது வந்து ட்ரை ஆயிரும். நல்லா ஈஸியாக தான் இருக்கும் ஒட்டுறக்கு. இந்த நேரம் சென்டரில் வந்து நான் பெரிய பூ ஒட்ட போகிறேன். பெரிய பூவை ஒட்ட போகிறேன், அவ்வளோதான். இங்கே வந்து ஒரு இங்கேயும் ஒரு பெரிய பூ, இது டாலர் மாதிரி வரணும் இல்லையா, அதனால் அப்படி ஒட்டியிருக்கேன். இங்கே வந்து ஒரு குட்டி பூ.
இதே மாதிரி நீங்கள் உள்ள நூல்லையும் கூட போடலாம். இந்த பண்டிகை அப்படிங்கிறக்காக நான் பஞ்சில் போட்டிருக்கேன். நீங்கள் உள்ள நூல்லையும் கூட போட்டு இந்த மாதிரி கலர் கலராக நீங்கள் ஒரு டெக்கரேஷனாக இது பண்ணிவிட்டு Garland பண்ணிக்கலாம். இது வேறு எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வா வால் ஹேங்கிங் எல்லாத்துக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம ஒட்ட போகிறோம். ஒட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒட்ட வச்சாச்சு. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். மலை மேலே வந்து கட்டுறக்காக கொஞ்சம் விட்டுருங்க, அம்மனுக்கு கட்டி போட்டுக்கலாம். இப்போ இது வந்து ஒட்ட வைக்கும்போது எப்படி வைக்கணும்னா, கம் பண்ணும்போது இங்கேயும் போட்டுக்கணும் கொஞ்சம். அப்போ தான் வந்து இது தூக்காது பூ, இல்லாட்டி வந்து இப்படி தூக்கிக்கும் நம்ம போட்டால். சென்டரில் போட்டு ஃபஸ்ட்டு ஒட்ட வச்சுட்டு கீழேயும் மேலேயும் போட்டு ம கம் போட்டுக்கணும். இப்போ இது நம்ம வீட்டில் இருக்கிற சாமி படம் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. பத்து தான் பின்னால் நான் விட்டுருக்கேன், இதுக்காக போட்டிருக்கேன். கீழே இந்த டாலர் தெரியணுங்கிறதுக்காக மேலே தூக்கிட்டுருக்கேன். Thank you friends. Jai Vasavi. இந்த நாள் இனிய நாளாகட்டும். நற்பவி நற்பவி நற்பவி. நீங்கள் கோயிலுக்கு இது மாதிரி எல்லாம் பஞ்சு மாலை செஞ்சு கொடுக்குறனாலும் செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் வேண்டாம் அப்படின்னா சென்ட்ரல் நீங்கள் நல்லா மஞ்சளை நல்லா இது பண்ணி விட்டு நல்லா ரவுண்டாக பண்ணி இங்கே வச்சு குங்குமம் கூட வச்சுக்கலாம். நேச்சுராக இருக்கும். Thank you friends.